ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் கதைடாஸ்கோப். இந்த புத்தகத்தை எழுதினவங்க ஆயிஷா ரா நடராஜன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். ஆசிரியர் குறிப்பு: ஆயிஷா ரா நடராஜன் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு சிறுவர் இலக்கியத்துக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றவர். தமிழின் முன்னணி அறிவியல் வரலாற்றாளர். இயற்பியல், கல்வி மேலாண்மை மற்றும் உளவியல் ஆகியவற்றில் முதுகலை பட்டம் பெற்ற இவரது நூல்களில் உள்ள எளிமையும் அங்கதம் கலந்த நகைப்புணர்வும் இவரை சுஜாதாவுக்கு அடுத்த முக்கிய அறிவியல் எழுத்தாளராக அறிய வைத்துள்ளது. நூல் அறிமுகம். தேர்ந்த கதை சொல்லியான ஆயிஷா ரா நடராஜன் சிறாரின் வண்ணமயமான உலகை தன் கதைகளில் உருவாக்கும் ரசவாதம் கைவர பெற்றவர். குழந்தைகள் உலகின் மிகு புனைவிற்குள் அறிவியலும் வந்து அவர்களை சென்று சேரும் வகையில் அமையும் அவரது கதைக்களம்தான் இந்த கதைடாஸ்கோப். கதறி அழும் சிங்கம், உதார்விடும் சுறாமீன், அயல், கயல் மயல் முயல் குட்டிகள் என கதைகள் அனைத்திலும் வலம் வரும் பாத்திரங்கள் ஒபிசிட்டி எனும் உடல் பருமன் பிரச்சனை முதல் சமாதான சகவாழ்வு வரை கற்றுத்தருகின்றன. ஆடல் பாடலுடன் கிண்டல் கேலியுடன் கற்றலை இன்பமாக்குகின்றன. இதோ கதைடாஸ்கோப். அந்த காட்டுக்கு பேர் என்ன தெரியுமா? அதுதான் கதைக்காடு. அதுவும் ஒரு அடர்ந்த கதைக்காட்டில் அந்த பகுதியில் அந்த நேரத்தில் ஒரே கூச்சல் குழப்பம், பல வகையான கூக்குரல்கள். தனது வாலால் மரத்தில் தொங்கியபடி குட்டி குரங்கு பாப்பா பதறியது. என் பேரு கவிதா, என்னை யாருக்காவது தெரியுதா? அட்ரஸ் தெரியாதவளா ஆயிட்டேனே. இந்த பக்கம் ஒரு குதிரை குட்டி இங்கேயும் அங்கேயும் வருத்தத்தோடு ஓடிக்கொண்டிருந்தது. என் பேரு குதிரை குமரேஷ், யாராவது உதவி பண்ணுங்க. நான் யாரு, எங்க போகணும்? யானை குட்டி ஒன்று பிளிறியது. எல்லாரும் அந்த பக்கம் திரும்பி பார்த்தாங்க. நான் தான் மாசாணம், தோழர் மாசாணம். நான் எப்படி இங்கே வந்தேன்? எனக்கு ஒன்றுமே புரியலையே. உடனே மறுபடி ஒரே கூச்சல், காப்பாத்துங்க காப்பாத்துங்க, நாங்கெல்லாம் யாரு? எல்லாரும் அலறினாங்க. நான் தான் சிங்கம் சிங்காரம், என்னை யாருக்காவது தெரியுதா? ஐயோ, இப்படி வந்து மாட்டிக்கிட்டனே. யாராச்சும் ஒரு சிங்கம் கதறி அழுது பார்த்துருக்கீங்களா? ரொம்ப பாவம் இல்லையா? என்னோட பேரு கோபால் கரடி, நான் தான் குவா குவா வாத்து. நாங்கள் தான் நாங்கள் தான் அந்த அயல் கயல் மயல் முயல்கள். நானும் முயல் தான், ஆனால் என்னோட பேரு முத்து முயல். இப்படி விதவிதமான குழப்ப சத்தங்கள். பாவம் அந்த காட்டுப்பகுதி விலங்குகள். நாங்கெல்லாம் யாரு? எங்களை யாராச்சும் காப்பாத்துங்க ப்ளீஸ். அவர்கள் பெரிய ஆபத்தில் இருப்பதாக கூட சொல்லலாம். ஆனால் நமக்கு நாம் யாருன்னே தெரியலேனா அது ஆபத்து இல்லையா என்ன? நான் தான் முல்லா கரடி, ஆனால் எனக்கு அது மட்டும்தான் ஞாபகம் இருக்கு. என்ன ஒரு குழப்பம். ஆனால் அங்கே அந்த இடத்துல நம்ம பூமாக்கா வந்துட்டாங்க. பூமாக்கா யாருன்னு தெரியுமா?
அவங்க தான் செல்வி பாப்பாவோட அக்கா பூமாக்கா. செல்வி பாப்பா யாரு தெரியுமா? அவங்க தான் பூமாக்காவோட தங்கச்சி செல்வி பாப்பா. பூமாக்காக்கு என்னெல்லாம் தெரியும்னு உங்களுக்கு தெரியுமா? பூமாக்காக்கு விதவிதமாக பொம்மை செய்ய தெரியும். மணி அடிக்கிற பொம்மை, மரப்பாச்சி பொம்மை, உருண்டோடும் பொம்மை, பீப்பி ஊதும் பொம்மை, பின்னல் முடி பொம்மை, நகர்ந்து போகும் பொம்மை, நடமாடும் பொம்மை, டிவி பொம்மை, கம்ப்யூட்டர் பொம்மை. ஆனால் அங்கே அந்த காட்டில் அந்த இடத்துல அந்த நேரத்தில் குழப்பந்தான் மிஞ்சிச்சு. என் பேர் அட்டை கருப்பு குஞ்சு காக்கா. என்னை யாருன்னு யாருக்காவது தெரியுதா? ப்ளீஸ். நான் தான் கரடி காத்தவராயன். எங்கேருந்து இங்கே வந்தேன்னே தெரியல. என் பேர் பெரிய பவானி எலி. எனக்கு வால் தான் அறுந்து போச்சு. எப்படி அறுந்ததுன்னு யாராச்சும் சொல்லுங்களேன் ப்ளீஸ். செல்வி பாப்பாக்கு பாவமாக இருந்துச்சு. பூமாக்கா பூமாக்கா இவங்களுக்கு உதவ முடியுமான்னு அவளோட அக்கா கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. பூமாக்கா ரொம்ப நேரம் யோசிச்சாங்க. அப்புறம் அழகான ஒரு பொம்மை கருவியை செஞ்சாங்க. மாய மந்திர கருவி அது. மூன்று நீண்ட கண்ணாடி சில்லு, ஏழு எட்டு கலர் வளையல், அப்புறம் நிறைய உடஞ்ச வார்த்தைகள். ஆஹா, கருவி ரெடி. கதைடாஸ்கோப் பார்த்தீங்களா? கண்ணில் வச்சு பார்த்தா விதவிதமான வண்ணத்தில் படம் படமாக தெரியுமே. அதே போல தான் இது கதைடாஸ்கோப். பூமாக்கா சொன்னதும் எல்லாருக்கும் உற்சாகம். இதுக்குள்ளே பார்த்தா கதை தெரியுமா? செல்வி பாப்பா கேட்டது. எங்களோட கதை இதுக்குள்ளே இருக்கா? ரெண்டு நாய்க்குட்டிகள் கேட்டன. என் பெயர் வெள்ளையன், இவன் பெயர் கட்டையன். அங்கிருந்து ஒரு மான் ஓடோடி வந்தது. இந்த கதைடாஸ்கோப்புள்ள என்னோட கதையும் இருக்கா? என் பேரு நேசமான். சரி சரி, நான் சொல்கிறத கவனமாக கேளுங்க. பூமாக்கா சத்தமாக சொன்னாங்க. நீங்கள் ஒவ்வொருத்தராக வந்து கதைடாஸ்கோப் பார்க்கலாம், உங்கள் கதைக்குள்ள பத்திரமா போகலாம். கதை நான்கு. சாரி sorry. ஒரு அழகான குளம். அதில் ஒரு வாத்து. அதோட பேர் என்ன தெரியுமா? Quack quack. அந்த குளத்துக்கு நிறைய பேர் தண்ணி குடிக்க வருவாங்க. அதில் முக்கியமான நபர் யார் தெரியுமா? நம்மளோட மானு. மானை பார்த்துருக்கீங்களா? ரொம்ப அமைதியாக இருக்கும், ஆடு மாதிரியே. அந்த மானோட பேர் என்ன தெரியுமா? நேசம். எல்லார்கிட்டேயும் நண்பனாக இருக்கிறது நேசம்க்கு ரொம்ப பிடிக்கும். தினமும் அந்த குளத்துக்கு நீர் தேடி அவன் வருவான். அப்படி வரும்போதெல்லாம் குவா குவாவை பார்த்து வணக்கம், எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்பான். யாராவது நமக்கு வணக்கமோ ஹாய் ஹலோ சொன்னால் நம்ம என்ன பண்ணணும்? நாமளும் பதிலுக்கு வணக்கம், நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்கணும்ல.
ஆனால் குவா குவா அப்படி பண்ணவே பண்ணாது. முகத்தை உருன்னு வச்சுக்கிட்டு வேற பக்கமாக திரும்பிக்கும். யாரையும் நான் நம்பி வாழ வேண்டிய அவசியம் இல்லைன்னு மனசுக்குள்ள அதுக்கு நினப்பு. நேசமானுக்கு அவமானமாக இருக்கும். ஆனால் தினமும் குவா குவாவை பார்த்து வணக்கம் சொல்கிறத நேசமான் நிறுத்தவே இல்லை. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் பெரிய புயல் அடிச்சுது. பல மரங்கள் விழுந்துருச்சு. பயங்கர காற்று சுற்றி சுழன்று வீசுச்சு. அதில் குவா குவா பல மைல் தள்ளி போய் விழுந்துருச்சு. வாத்துகளால் பறக்க முடியாதே, பாவம் குவா குவா எல்லாம் ஓஞ்சு போய் தான் எங்கேயோ இருப்பதை அது பார்த்து நடுங்கிச்சு. உடம்பெல்லாம் வலிச்சுது. அதுவும் சுற்றி சுற்றி வந்தது. பழம் இருக்கிற இடம் அதுக்கு தெரியவே இல்லை. அப்போ வணக்கம் அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சு. அடடா, நேசம்மான். இப்போது குவா குவா பரிதாபமாக பார்த்துச்சு. குளத்துக்கு போகிறதுக்கு வழி எனக்கு தெரியும், என் பின்னாலேயே வாங்க என்றது நேசம். சிறிது நேர நடைக்கு பிறகு குளம் தெரிந்தது. உயிர் பிழைத்தேன் என குவா குவாக் மனதில் நிம்மதி அடைந்தது. நேசம்மானை நன்றியோடு பார்த்தது. சாரி சாரி என்று மனதார சொன்னது. அன்று முதல் யார் தனக்கு வணக்கம் சொன்னாலும் ஈடுபாட்டோட திருப்பி சொல்ல குவாக் குவாக் தவறுனதே இல்லை. வாங்க சேர்ந்து சொல்லுங்க. கதைடாஸ்கோப் சுற்றிலும் உட்கார்ந்திருந்த கூட்டம் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருந்தது. ஆனாலும் யானை, கரடி, பெரிய பசானி எலி, ஜான்சி ஆந்த அப்படின்னு இன்னும் கொஞ்சம் பேர் இருந்தாங்க. செல்வி பாப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நிறைய பேர் இருந்தா என்ன அர்த்தம்? இன்னும் நிறைய கதை பாக்கி இருக்குன்னு தானே அர்த்தம். ஆனால் கதைடாஸ்கோப் எந்த சத்தமும் போடல. அடுத்து யாரோட கதையா இருக்கும்னு செல்வி பாப்பா பூமாக்கா கிட்ட கேட்டுச்சு. அந்த குவாக்குவா கதையில என்ன கற்றுக்கிட்டோன்னு எல்லாரும் சேர்ந்து சத்தமாக சொன்னாதானே அடுத்த கதை குவாக்குவா கதையிலிருந்து என்ன கற்றுக்கிட்டோம் எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. இது செல்வி பாப்பா குரல்ல பெரிய குரல் கேட்டுச்சு. யார் நமக்கு வணக்கம் சொன்னாலும் திரும்ப சொல்லணும். பென்சில் கட்டளை. அட, அடுத்த கதை. எல்லோரும் சுவாரஸ்யமாக தயாரானாங்க. கதைடாஸ்கோப்போட கதையும் தயாரானது. கதைடாஸ்கோப் என்ன கதை சொல்லுதுங்கிறத நம்ம நாளைக்கு பார்க்கலாம்.